ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சுரி போட்டோடனே rohit sharmaவை பார்த்து ஒரு ரியாக்ஷன் ஒன்று வந்து பண்ணியிருப்பாருங்க jaiswal. வேற லெவலில் வந்து ஒரு நன்றி கடன் செலுத்துகிற மாதிரி வந்து இருந்திருக்கும். இப்போதைக்கு வந்து டீம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய ரெண்டு இளம் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ஒன்று வந்து jaiswal, இன்னொன்று வந்து சுப்மன் கில்லு. இப்போ இதில் வந்து ஓப்பனிங் இடத்த வந்து jaiswalுக்கு தான் ROHIT வந்து கொடுத்தாரு. கில்லும் வந்து ஓப்பனிங் ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான். பட் இருந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் போட்டிகளில் jaiswal நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு, இப்போ நல்ல ஃபார்ம்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கில்லை விட jaiswalுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை ROHIT வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கில்லுக்கெல்லாம் கூட சில போட்டிகளை வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் jaiswal எல்லா போட்டியிலையும் பிளேயிங் லெவனில் வந்து இருப்பார். அந்த வகையில் வந்து rohit sharma வளர்த்து விட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பிளேயர்ல முக்கியமானவர் வந்து jaiswal. ஒரு புறம் கில்லு வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி கூட வந்து போடாம சொதப்பி வந்துட்டு இருக்க, இன்னொரு புறம் jaiswal வந்து அவருடைய அதிரடியான ஆட்டத்தினால வந்து இங்கிலாந்து பலம் வாய்ந்த ஒரு இங்கிலாந்து அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்து செஞ்சுரி போட்ட உடனே பார்த்தீங்கன்னா பேட்டை தூக்கி காமிச்சிட்டு ROHITுக்கு வந்து நன்றி கடன் செலுத்தும் விதமா ஃப்ளையிங் கிசஸ் வந்து ROHITஐ பார்த்து வந்து கொடுத்துருப்பாரு. அப்போ வந்து அவுட் ஆயிட்டு ரொம்ப சோகமா பார்த்தீங்கன்னா ROHIT வந்து டக் அவுட்ல உட்காந்துருப்பாரு. அப்போ வந்து ROHITும் பார்த்தீங்க அப்படின்னா jaiswalுடைய செஞ்சுரி வந்து கொண்டாட ஆரம்பிச்சார். அதாவது வந்து நம்ம பையனா நீ வாடா அப்படிங்கிற மாதிரி வந்து ROHITும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்து டிராவிட் எல்லாருமே வந்து ரொம்ப உற்சாகமா இருப்பாங்க. அந்த வகையில் வந்து தன்னை வளர்த்து விட்டுட்டு இருக்கக்கூடிய ROHITுக்கு ஒரு நன்றி உள்ளவராக தான் வந்து jaiswal வந்து இருந்து வந்துட்டு இருக்காரு. நன்றி.